பிரதி சபாநாயகரோ இவரை இருக்க சொல்லித்தான் சொல்லப்படும். என்னடா இப்ப அது பேசுற ஒரு சந்தர்ப்பமா இருக்காது. இவரை எழுமானமா சொன்னாலும் அடுத்த ஒரு பெரித ஒரு நாள்ல பேசுங்கன்னு தான் சொல்லுவாங்க.
அப்ப அர்ஜுனா அர்ஜுனா வந்து வைத்திய கலாநிதி பேஸ்புக்ல போட்டிருந்த வைத்திய கலாநிதி அர்ஜுனா ராமநாதன் போட்டிருந்த.
சரி, அப்ப இ- இன்றைக்கு இல்ல இல்ல, அது உண்மையாவே என்னன்னா அதுல எம்எஸ்சி என்று போட்டுட்டு அங்கால என்ன பிரச்சனை என்றால் இ- இன்னொன்று போட்டிருக்கிறார். என்னன்னா எம்சி என்று போட்டிருக்கிறார். மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் ஏதோ செய்திருக்கிறார், எம்எஸ்சி முடிச்சிருக்கிறார் போல இருக்கு. அது நான் அங்கால பார்த்து நான் எம்சி என்று கிடக்குது.
அப்ப அவர் வைத்திய கலாநிதி சொன்னதே சரிதானே?
அது வந்து
அப்ப என்ன பிள்ளைய அதுல இருக்கு?
இல்ல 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 வைத்திய கலாநிதி எம்பிபிஎஸ் தானே, அவன எம்பிபிஎஸ். அதுல என்ன பிரச்சனைன்னா இந்த வைத்திய கலாநிதி என்றது ஒரு அஹ், சர்ச்சையில தான் இருக்கு எல்லாருக்கும். வைத்திய கலாநிதி என்றது அந்த தமிழ்ல வைத்திய கலாநிதி என்றது அது உண்மையா கலா அது உண்மையாவே டாக்டர் என்றா டாக்டர் என்றா டாக்டர் என்றா மருத்துவர்.
ம் நார்மலா எல்லா வைத்தியரையும் வைத்திய வ- வடமாகாணத்துல வைத்தியர்களை வைத்திய கலாநிதி என்று சொல்லுவாங்க. ம் டாக்டரேட்ன்றது பிஹெச்டி முடிக்கிறாங்க.
சரி, அதுதான் உண்மையான இது மருத்துவர். சரியா? எம்பிபிஎஸ் என்றது இலங்கைன்ற. சரியா? அஹ் அதான் பிஹெச்டி இல்லை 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 பிஹெச்டின்றது அது நீங்க சொல்றது வேறு.
பிஹெச்டி டாக்டரேட் டாக்டரேட் பண்றாங்க அவங்க, கலாநிதி பட்டம் பெறுறாங்க.
அது என்னன்னா அது ரிசர்ச், அது ரிசர்ச், அது வந்து ரிசர்ச், அதுதான் அது அது ரிசர்ச்.
ஒரு ஆய்- ஆய்வு ரிசர்ச் செய்து வந்து.
அது என்னன்னா அவர் புதுசா ஒரு ரிசர்ச் ஒன்றை செய்வார். அந்த ரிசர்ச்சை வந்து பல்கலைக்கழகம் எல்லாம் அந்த ரிசர்ச் இதில் வச்சுக்கொண்டு ஆய்வு செய்து அதை ஓகே பண்ணி அது கிட்டத்தட்ட அங்கால போகும்.
ம்
எங்க வெளிநாடுகள் இதுகளுக்கு போகும்.
அது பெரிய படிப்பு. அது இது அது அவங்கள தான் கலாநிதின்றாங்க, அவங்கள தான் கலாநிதி என்று இவங்க ரெண்டையும் சேர்த்து வைத்திய கலாநிதின்றாங்க.
அதில் புது ரிசர்ச் ஓ அஹ், அது அஹ், அந்த பட்டங்களை கொடுக்கிறது. இப்ப என்ன என்ன அதாவது அப்படி ஒரு நடைமுறைக்கு வந்துட்டு தமிழ் மொழி மூலத்துல அது ஒரு நடைமுறைக்கு வந்துட்டுது.
ம் சும்மா சாதாரண டாக்டரையும் சும்மா குளிக்கல வைத்திய கலாநிதி தான் சொல்றாங்க.
அஹ் இப்ப இந்த பிரச்சனை வரைக்க தான் அதை பற்றி இப்ப இந்த பிரச்சனை வந்த பிறகுதான் பாராளுமன்றத்துல இந்த பிரச்சனை வந்த அப்புறம் தான் இதை ஒரு பேசும் பொருளாக்கினது. வைத்திய கலாநிதி என்றது சொல்ல பாவிக்கலாமா என்ற ஒரு பேசும் பொருளா வந்தது. ஆரம்பத்துல சாதாரணமாக வைத்திய கலாநிதி என்றது ஒரு சாதாரண இதாக தான். எம்பிபிஎஸ் டாக்டர் என்றா வைத்திய கலாநிதி. என்ன அப்ப இந்த இந்த பிரச்சனை
ம் என்று தமிழ்லயே நம்ம தமிழாக்கள் செய்யறது.
அரை ஹாப்பி என்ன அர்ஜுனா ராமன் கதைக்கிறது இங்கிலீஷ் சரியா?
இல்ல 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 இல்ல.
அர்ஜுனா அர்ஜு அர்ஜுன ராமன் கதைக்கிற இங்கிலீஷ் சரியா?
இல்ல, அது அவரவர் அவரவர் ஸ்டைல் இருக்கு தானே. இப்ப இங்கிலீஷ்ல ஆங்கிலத்துல
இல்ல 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 என்னடா பிரிட்டிஷ் அப்ப அர்ஜுன ராமனாங்கிறது தனக்கு இங்கிலீஷ் தெரியுமாண்டு பிரிட்டிஷ் ஒரிஜினல் பிரிட்டிஷ் பூர்வீக குடிகள் கதைக்கிற மாதிரி கதைக்க முடியுமா
இல்ல, அது அவர் பழமையா சொல்றதானே. எ- என்- இல்ல என்ன பிரச்சனைன்னா அர்ஜுனா ராமன் எப்பயுமே தன்னை அஹ் இல்ல இல்ல
ஐயா? இங்கிலீஷ் கதைக்கிற சரி ஐயா, ஒரிஜினல் பிரிட்டிஷ் இவர் லண்டனுக்கு வந்தா லண்டன் அயர்லாந்துல இருக்கிற கதைக்கிற இங்கிலீஷ் விளங்குமா என்ன? வேல்ஸ்ல உள்ள எங்க
ஆ, ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு ப்ரொனன்சியேஷன் ஒவ்வொரு ஆக்ஷன்
அங்க வந்து சொல்லுவா சில நேரம்
இல்ல இல்ல
இருக்கு.
இல்ல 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 உங்க வந்தா உங்க வந்தா இல்ல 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 மைந்தன் நான் சொல்றேன் கேளுங்க.
இல்ல இல்ல அண்ணா நான் நான் பிரித்தானியா இங்கிலீஷ்ல சொல்றேன். பிரித்தானியா இங்கிலீஷ்ல பிரித்தானியால வேல்ஸ்ல உள்ள இங்கிலீஷ்ல கதைக்கிறது அர்ஜுனாவுக்கு விளங்குமா என்ன?
ஒன்றும் தேவையில்ல. இங்க உங்க லண்டனுக்கு வந்தா இல்ல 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 உங்க லண்டனுக்கு வந்தா சில நேரம் லண்டனுக்கு பிரைம் மினிஸ்டருக்கே சொல்லுவார், நீங்கள் பாவிக்கிற ஆங்கில மொழி பு- பிழைன்னு சொல்லுவாங்க கூடிய ஆள்.
ஓ, இங்கிலீஷ் இங்கிலீஷ் தெரியாதுன்னு சொல்லிட்டுருவாங்க.
சரியோ? அப்படியான கெப்பாசிட்டியான ஆள் தான் அர்ஜுனா. சரியா? கிட்ட கிட்டத்தட்ட ஆங்கில அஹ், ஆங்கிலேயருக்கே சொல்லுவான், நீங்கள் ஆங்கிலேயருக்கே சொல்லக்கூடிய ஆள், நீங்கள் பாவிக்கிற ஆங்கில மொழி பிழைன்னு. சரியா? அப்படியான ஒரு கெப்பாசிட்டியோட உள்ள ஆள் தான் ஆள். ஒன்றும் செய்யல. அவன் பாவிக்க முதல் ஒன் ஹவருக்கு முன்னம் என்ன கதைச்சனன் என்றது இல்ல, கிட்டத்தட்ட கஜனி என்று தான் சொல்லணும். இப்ப நான் நான் அந்த ஸ்டைலில் ஸ்டைலில் சொல்றதுன்னா கஜனி என்ற மாதிரி தான்.
ஆ, கஜினி கஜினி தான் அது. ஆ.
கஜனி கஜினி.
கபியண்ணா வணக்கம். கபியண்ணா,
சரியா?
அஹ், கபியண்ணா வணக்கம். கண்ணனால அப்புறம் சந்திக்கிறேன்.
ராமநாதன், அர்ச்சுனா ராமநாதன்
கண்ணனால.
விளங்க
டாக்டர் மட்டும்தான். அவர் இது முடிக்க இல்லை, டாக்டரேட் முடிக்க இல்லை.
கலாநிதி பட்டம் இல்லை அவருக்கு.
இப்போ ஒரு எல்லாருமே இன்ஜினியர் சரி எல்லாத்துலேயுமே கலாநிதி பட்டம் இல்லை, தனியாக வைத்தியர் வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் வைத்திய கலாநிதி இல்லை.
யா
கலாநிதி என்று அவர் திரும்ப இன்னொரு டாக்டரேட்
யா
ஒரு மெடிக்கல் ஆபீசர்.
செய்திருக்கணும். அது இன்ஜினியர் சரி எந்த ஒரு இதுக்குள்ளேயும் ஓ ஓ ஆனால் சில இடத்துல சில இடத்துல அவர் ஓ அல்ல இல்லை இல்லை Officer வைத்தியர்.
இல்ல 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 அவர் மெடிக்கல் ஆபீசர் தாங்க. அவர் medical officer, M B B S, Sri Lankan M B B S medical officer. சரியா? அதுக்கு பிறகு
ஓ வைத்தியர் வைத்தியர் வைத்திய கலாநிதி இல்லை, வைத்தியர்
வைத்தியர், அதுதான் சொல்றேன், மருத்துவர் மருத்துவர்
ஆனா இல்ல இல்ல
இல்லை அவர். ஆனால்
மருத்துவர் மருத்துவர்.
ஆனா வெளிநாடு வடமாநிலத்துல எல்லா வைத்தியரும்
இல்லை இல்லை சில இடத்துல வைத்திய கலாநிதின்னு சொல்லி
வைத்திய ஓமக்கா மூணு உள்ள வைத்திய கலாநிதி போட்டு வரோம்.
அது எல்லாருமே பாவிக்கிறது.
வைத்திய வைத்திய கலாநிதி.
அது அல்ல கூட யாழ்ப்பாணத்துல அதை பாவிக்கிறாங்க.
அது
ஓ இல்லை
வைத்திய கலாநிதின்னு தான் சொல்றாங்க விழிக்கிறதுக்கு.
என்ன பிரச்சனை என்றால் அவர் இல்ல, அவர் மட்டும் இல்ல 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 மைந்தர் மைந்தர் எல்லாருமே அந்த வசனத்தை தான் பாவிக்கிறார்.
இல்லை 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 அவர் அந்த அவர் அந்த ரிசர்ச் செய்துதான் அவர் அந்த ரிசர்ச் செய்துதான் அவர் ரிஃபர்டு ஃபெயில் ஃபெயில்.
அது என்னண்டா,
அது சரியம்மா,
இல்ல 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 அந்த
இல்லை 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 அவர்
நான் சொல்றது என்னன்னா நார்மலா
ரிசர்ச் இல்ல. அவர்
அந்த ஒரு கால்
வைத்தியர்கள் எல்லாரும்
ச- அவர் வந்து எம்டி, அது
அழுதாரே தன்னை ஃபெயில்
வைத்தியர்களை வைத்திய
எம்டி.
ஆக்கினேன்ட்டு.
கலாநிதின்னா அழைக்கிற, தாங்களே தங்களை வைத்திய கலாநிதின்னா அழைக்கிறாங்க.
இல்ல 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 அது எம்டிஎம். அது வந்து அது ரிசர்ச் இல்ல, அது ரிசர்ச் இல்ல, அது ரிசர்ச் இல்ல.
சும்மா எம்பிபிஎஸ் சும்மா டாக்டர் அப்படித்தான் சொல்றாங்க எல்லா இடங்கள்லையும். அவங்க ரிசர்ச் அது பிஹெச்டி முடிக்கிறார்.
ஏ, அது என்னண்டா ஊடகங்கள்லயும் எழுதி பழகியாச்சு.
ரிசர்ச் தான் அது ரிசர்ச்.
இல்ல இல்ல ரிசர்ச் இல்ல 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 தாஜ், அவர் வந்து எம்எஸ்சி செய்ய போனது.
ஓ இல்லை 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 அவர் ரிசர்ச் தான் செய்து தான். இல்லை இல்லை ரிசர்ச் தான்.
இல்ல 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 அவர் எக்ஸாம் எழுதி எம்டி அம்மா, எம்டின்றது என்ன சொல்லுங்க, மாஸ்டர் டிகிரி, அதாவது ஒரு அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வாரத்துக்கு படிக்க போறது.
ஓ ஓ ம் ம்
சரியா? போய் அவர் என்னண்டா ஒன் இயர் அங்கே படிச்சுட்டு எக்ஸாம் எழுதணும். எக்ஸாமில் வைவா ஃபெயில். சரியோ?
ம்
அதுக்கு பிறகு பாஸ் பண்ணினா பிறகு அப்புறம் ஃபாரின் ட்ரைனிங்குக்கு வரணும்.
இல்லை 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 வை வைவா பாஸ் வைவா பாஸ் அவற்றை இது ரிசர்ச் தான் ஃபெயில்.
சரியா? ஃபாரின் ட்ரைனிங்கு வரணும். இல்ல இல்ல வைவா தான் இல்ல இல்ல வைவால தான் பிள்ளை, அதெல்லாம் பிள்ளை படிக்கலாம்.
வைவா பாஸ் அவர் வைவா பாஸ் வைவா.
இல்ல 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 உங்களுக்கு விளங்கல.